මේ මල්ලි ගොඩාක් එහෙට යවන්න යන්න එපා මේ. ඒයි ඒවා ගොඩක් එහෙට යවන්න.
போராடுவோம் போராடுவோம் வேண்டாம் வேண்டாம். ஒழிப்போம் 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 ஒழிப்போம். வேண்டாம் வேண்டாம்.
කෝ පෙන්නන්න එක? ආ රයිට්. හරිනේ.
மதுபான சாலை எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம். காரணம் உங்களுக்கு தெரியும், மலையக மக்களை பொறுத்தமட்டில் நாங்கள் தொழில் புரிந்து வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் தற்போது கடந்த கால அரசாங்கங்களிலே சந்திக்கு சந்தி பார் திறந்து எங்களுடைய சமூகத்தை சீர்குலைக்கும் அந்த நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருந்தது. ஆகவே எங்களுக்கு இந்த இடத்திலே இருக்கின்ற பார் இதுக்கு அருகாமையில நிறைய லயன் குடியிருப்புகள் இருக்கின்றன. இது ஒரு நகர் நகர்ப்புறமும் இல்லை. ஆனால் இவ்வாறான இடங்களிலே அந்த பார் பெர்மிட்டுகளை கொடுத்து இந்த இடத்திலே ஒரு பாரை திறந்து எங்களுடைய சமூகத்தை சீர் சீர்குலைக்கும் ஒரு முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்று நாங்கள் தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்களுடைய சிறுவர்கள், ஊரில் இருக்கின்ற எங்களுடைய மக்கள், பாடசாலை மாணவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், நலன் விரும்பிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பார் இந்த இடத்தில் எங்களுக்கு தேவையே இல்லை என்று நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம்.
பார் விஷயமானது பட இந்த பெஞ்ச தோட்டத்தில் காணப்படுகின்ற பாடசாலை இடைவேளைகளுக்கு முக்கிய ஒரு காரணமாக இருக்கின்றது. காரணம், அருகாமையில் தான் கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் தூரத்திலே தான் பாடசாலை காணப்படுகின்றது, அருகாமையில் தான் கோயில் காணப்படுகின்றது.
பாரை சுற்றி தான் குடியிருப்புகள் காணப்படுகின்றது. இது பிரதான கடைகளும் காணப்படுகிறது. இந்த இடத்தில் பொதுமக்கள் வந்து செல்வதோ இல்லை பெண் பிள்ளைகள் வந்து செல்வதோ இல்லை சிறுவர்கள் வந்து செல்வதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கின்றார்கள். காரணம், மதுபோதையில் வேறு பிரதேசத்திலிருந்து வருகின்ற இல்லாது பஸ் ஸ்டாண்டில் காணப்படுகின்ற போது வேறு பிரதேசத்திலிருந்து வருகின்ற வருகின்றவர்கள் இங்கு வந்து மதுபோதைகள் குடித்துவிட்டு அவர்களுக்கு செய்யும் அளப்பரிகள் காரணமாக சிறுவர்களும் பெண்களும் மிகவும் பாதிக்கக்குள்ளாகின்றார்கள். கடைக்கு வருவதற்கு அச்சம் கொள்கின்றார்கள். இது இங்கே இங்கிருக்கும் இளைஞர்களுக்கும் தெரியும். இளைஞர்களும் பொதுமக்களும் இணைந்து இதை கட்டாயமாக இங்கே அகற்ற வேண்டும் என்ற ஒரு முன்னுதாரண உதாரணமாக இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சேர்ந்திருப்பதானது மிக வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தோட்டத்திலே மிகவும் அநேகமான போலீஸ் முறைப்பாடுகள் காணப்படுவது இந்த நோட் போலீஸ் திணைக்களத்துக்கு தெரியும். காரணம், இங்கு குடிபோதையிலேயே விழாக்கள் காரணத்திலும் சரி, இல்லை வேறொரு வேறொரு காரணங்களும் சரி சரி அநேகமாக போலீஸ் முறைப்பாடுகள் அதிகம் காணப்படுவது நோட் போலீஸ் கேட்டால் வெஞ்சர் தோட்டம் என்பது காணப்படுகிறது. காரணம், இது மதுபோதை குடியிருப்பில் குடியிருப்பில் உள்ளேயே காணப்படுகின்ற மது மதுபான சாலையானது முக்கியமாக அகற்றப்பட வேண்டியும் சிறுவர்களிடையும் இளைஞர்களிலும் பெண்கள் மத்தியிலும் மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதனை அகற்றி தருவதற்கு ஜனாதிபதிகள் அவர்களும் சரி, அரச அரசாங்கத்திற்கும் சரி, இதனை முக்கியமாக கோரிக்கை வைக்கின்றோம். உடனடியாக இதற்கான லைசனை நிறுத்தி இனிமேல் இங்கு ஒரு இது ஒரு தனிப்பட்ட ஒரு போராட்டமாக இல்லாமல் மக்களுடைய பிரச்சனையாக எதிர்கொண்டு ஜனாதிபதி அவர்கள் இதுக்கான சட்ட தீர்வினை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
பயங்கரமாக இருக்கும். எல்லாம் பயந்துக்கிட்டு ஆளுங்க எல்லாம் பிள்ளைகள பார்க்க ஓடுவாங்க ரோட்டுக்கு. தாய் தகப்பன் அந்திக்கு நாலு மணி இருந்து தான் நாங்கள் வேலை செஞ்சு தேயிலை எடுத்து வர்றோம். வரக்குள்ளே வீட்டில் பிள்ளைங்க இருக்கணும் தானே. இப்போ நாங்களும் கஷ்டப்பட்டு தானே வாரோம். அதனால பார்னால தான் கொஞ்சம் பிரச்சனை. அந்த பாரு மட்டும் எங்களுக்கு தாய் தகப்பன் அந்தி எழுதி நாங்கள் வேலை செய்வோம். தேயிலையில் செய்யக்குள்ளே அந்திக்கு வந்தோடனே திக்கு திக்குன்னு அடிக்கும் பிள்ளைகளை காணான்னு. நாங்களும் எட்டு மணி ஒம்பது மணி எழுதி பிள்ளைகளை பார்த்துட்டு இருப்போம் வீட்டில். அதனால இந்த பாறை கொஞ்சம் நிப்பாட்டுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால.
ஏன்னு கேட்டால் எங்களோட பிள்ளைங்க பாடசாலைக்கு இந்த வழியாக தான் போகுது, கடைகளுக்கு இந்த வழியாக தான் நாங்கள் வாரோம் போகிறோம், இந்த இடத்துல தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ஆனாலும் கூட எங்களோட பிள்ளைங்க எல்லாமே பெரியவங்க செய்கிற அது இந்த பார் இந்த இடத்துல போட்டு வீணாக்குனதுனால எங்களோட பிள்ளைங்க பாடசாலை படிப்புகளும் வீணாக போகுது. நிறைய பிள்ளைங்க கொப்பி போட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு புத்தகம் போட்டு குடிக்கிற அளவில் இந்த இடத்துக்கு வந்துருச்சு, இந்த பார் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதனால இந்த பாரை எங்களுக்கு மூடணும். இந்த பார் இந்த இடத்துல எங்களுக்கு தேவையே இல்லை. பார்னால எவ்வளோ குடும்பங்கள் வீணாக போகுது, எவ்வளோ பிரச்சனைகள் வருது, சண்டை அடிச்சுக்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டது நாங்கள் ஒரு காரியங்கள் நல்ல காரியங்கள் செய்ய முடியலை, ஒரு திருவிழா கொண்டாட முடியலை, ஆ நிம்மதியாக இருக்க முடியலை. என்னென்னு கேட்டால் ஒரு திருவிழா வந்துட்டால் கூட நாங்கள் அதை ஒரு சந்தோஷமாக கொண்டாட முடியலை. அங்கே ஐயோ ரோட்டில் சண்டை அடிச்சுட்டு கிடக்குறாங்களே, இந்த பார் தாங்க இருக்கேன் நல்லா குடிச்சிட்டு குடிச்சிட்டு டக்குன்னு கணிக்கு வந்துடலாம் தானே ரோட்டுக்கு. அதனால எங்களுக்கு இந்த பார் வேணாம் கணக்கி. தயவு செய்து ஜனாதிபதிக்கு நாங்கள் கும்பிட்டு கேட்டுக்கிறோம், இந்த பார் எங்களுக்கு வேணாம், இதை மூடிடுங்க.
வந்து இங்கே இருக்குது. இதனால் சமூக சீர்கேடுகள் வந்து நிறைய ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு வருது. ஒரு திருவிழாவை கொண்டாடினாலும் சரி அதில் பிரச்சனை, எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதில் பிரச்சனையாக இருக்குது இந்த பார்னால. அதனால் ஜனாதிபதி இதுக்கு கவனத்துக்கு எடுத்து இந்த பார் மூடுறதுக்கான ஒரு ஏற்பாடை கட்டாயம் செஞ்சு தரணும். இந்த மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது. அதாவது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இது கோரிக்கையாக இருக்குது. நான் இல்லை நடைமுறைக்கு எதுவுமே வந்ததில்லை. இம்முறையாவது இது நடைமுறைக்கு வந்து இந்த பார் வந்து மூடுறதுக்கான ஒரு ஏற்பாடை செஞ்சு தருமாறு பணிவுடன் ஜனாதிபதியை வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு ஆசிரியராக பேசுகிறேன். என்ன அப்படின்னா, இந்த பிரதேசத்தில் உள்ள சிறுவர்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து இந்த பார்னால தான். காரணம் என்னென்னா, ஸ்காலர்ஷிப்பில் எல்லாரும் நூற்றி எண்பது, நூற்றி எழுபது, நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது மார்க்ஸ் எடுப்பாங்க. ஆனால் ஓ லெவல் போனதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா ஃபெயில் ஆகிடுறாங்க, ஏ லெவல் போடுறதில்ல. இது இது இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது இந்த பார் தான். நான் நினைக்கிறேன் எஸ்டேட்டில் பார் இருக்குது மூணே மூணு எஸ்டேட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஒன்று டயகாம, இன்னொன்று ரொசல்ல, இன்னொன்று மூணு வெஞ்சர். இந்த மூணு எஸ்டேட்டையும் நீங்கள் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் ஜீரோ ஜீரோவாக தான் இருக்குது. தயவு செய்து இந்த பாரை மூடி கொடுத்தீங்க அப்படின்னா எங்களது பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் உதவியாக இருக்கும்.